தொழில் ரீதியாக அற்புதம், பயணங்கள், சந்தோஷம், எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் ஏற்றமோ ஏற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. சுபவிரிய பிராப்தம். விலை உயர்ந்த பொருள்களை கையாளுகின்ற சமயத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொண்டாலே மற்ற விஷயங்களெல்லாம் அனுகூலமான அமைப்பையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட ஏற்றத்திற்குண்டான நல்ல காலகட்டம். மேலதிகாரிகளுடைய ப்ரமோஷன் தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி. முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம். துர்கையை கும்பிட கும்பிட மன அழுத்தம் தீரும், தைரியம் ஏற்படும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். வேற்றுமொழி மனிதர்கள் வாழக்கூடிய ஊர்களுக்கு செல்வது சர்வசாதாரணமாக நடைபெறும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமும் நம்பிக்கையும் ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஓவராக மனதில் இருந்த கஷ்டங்கள் நிவர்த்தி ஏற்படுவது அனுகூலமான அமைப்பையும் ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். திருமண தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்பட்டாலும் குலதெய்வத்தை கும்பிடாதவர்களுக்கு தடைகள் கண்டினியூ ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும்.